மனிதரில் புனிதர் வலுவா நகர் புனித ஃபெலிக்ஸ். இவர் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ஏப்ரல் பதினாறு அன்று பிரான்ஸ் நாட்டில் வலுவா நகர் பிறந்தவர் ஃபெலிக்ஸ். மூன்று வயது நடந்தபோது இவருடைய தாய் கிளேவாக்ஸ் என்னும் இடத்தில் இருந்த பெர்னாட் என்ற துறவியிடம் இவரை எடுத்து கொண்டு சென்றார். இறைவனுக்கு தம் மகனை காணிக்கையாக ஆக்கினார். அது முதல் தனது தனிப்பட்ட கவனிப்பில் வைத்திருந்து எண்ணற்ற புண்ணிய வாழ்வில் மகனை வளர்த்தார். ஏழைகளுக்கு தான் செய்ய நினைத்த உதவிகளை தம் மகன் வழியாகவே செய்தார். ஃபெலிக்ஸின் தந்தை வலுவா நகரின் கோமகனாக இருந்தார். ஃபெலிக்ஸ் சிறுவனாக இருந்தபோது நாடு கடத்தப்பட்ட திருத்தந்தை இரண்டாம் இன்னோசென்ட் வலுவா நகர் வந்தபோது இவருடைய தந்தை தமது கோட்டையில் ஆதரவு நல்கினார். அப்போது ஃபெலிக்ஸின் உன்னத குணநலன்களைக் கண்டு வியந்து போற்றினார். புண்ணிய நெறியில் வளர்த்திருந்த சிறுவனை பெருமையுடன் நோக்கினார். ஒருமுறை ஃபெலிக்ஸ் சாலையில் பிச்சைக்காரர் ஒருவரை கண்டார். குளிரில் நடுக்கம் அவரின் நிலை அறிந்து பரிதாபம் கொண்டு தமது மேலங்கியை அவருடைய உடலில் போர்த்தி விட்டார். மாலையில் மகிழ்வுடன் வீட்டிற்கு திரும்பினார். தான் கொடுத்த அங்கி அழகாக மடித்து தமது கட்டிலில் இருப்பதை பார்த்தார். இறைவனின் தனிப்பெரும் கருணையை உணர்ந்தார். ஏழைகளுக்கு நாம் செய்யும் உதவி எதுவும் வீணாய் போகாது என்ற உன்னதம் அறிந்தார். எதிர்பாராத விதமாக இவருடைய பெற்றோர் விவாகரத்து பெற்றார்கள். அதன் பிறகு இவரது தந்தை மறுமணம் செய்தார். இந்த செயலால் திருச்சபையில் இருந்து புறம்பாக்கப்பட்டதுடன் கண்டனத்திற்கும் உரியவரானார். இதனால் மாநிலம் முழுவதும் குழப்பம் ஏற்பட்டது. இந்நிலையில் உலகை வெறுத்த ஃபெலிக்ஸ் துறவரம் பூண முடிவெடுத்த கிளேர்வாக் சிஸ்டரின் துறவு மடத்தின் துறவி ஆடை அணிந்தார். இவரிடம் விளங்கிய அதிசயமான புண்ணியங்களை பார்த்த சிலர் இவருக்கு கிளேர்வாக்ஸின் தனிப்பட்ட ஆதரவு இருக்கிறது என்று பேசத் தொடங்கினார்கள். எனவே யாருக்கும் தெரியாமல் இவர் இத்தாலிக்கு புறப்பட்டார். இவரை தேடி இவரது மாமா ஆள் அனுப்பினார். தேடி சென்றவர்கள் ஃபெலிக்ஸை கண்டுபிடிக்க முடியாமல் தவித்தார்கள். அவர் இறந்து விட்டார் என்று தகவல் அளித்தார்கள். மக்களுக்கும் இத்தகவல்கள் அறிவிக்கப்பட்டது. இத்தாலி சென்ற ஃபெலிக்ஸ் ஆல்ப்ஸ் மலையில் இருந்த ஒரு வயதான துறவியிடம் சேர்ந்திருந்தார். அவருடன் இறைவனின் அன்பை சுவைத்தார். வயதான அவர் ஃபெலிக்ஸின் கரத்திலேயே தம் வாழ்நாளை முடித்தார். அதன் பிறகு பிரான்ஸ் திரும்பிய ஃபெலிக்ஸ் மியாக்ஸ் மறை மாவட்டத்தில் உள்ள மக்கள் நடமாட்டம் சுத்தமாக இல்லாத வனப்பகுதிக்குள் சென்று சிறு குடில் அமைத்து அமர்ந்தார். இன்று அவ்விடம் செர்ஃப்ரியாட் எனப்படுகிறது. கொடிய காட்டு விலங்குகள் மத்தியில் இறைவனின் துணையுடன் தம் வாழ்நாட்களை கழித்தார்.
தொடர் நோன்பிருந்தார். தூய வாழ்வு வாழ்ந்தார். அப்போது ஒரு நாள் ஸ்பெயின், வட அமெரிக்கா போன்ற நாடுகளில் மூர் இனத்தவர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் வாடும் கிறிஸ்தவர்களை மீட்பதற்காக ஒரு துறவற சபை தொடங்குமாறு இறைவன் வெளிப்படுத்தினார். புனித மேத்தா ஜான் என்ற இளைஞருக்கும் இறைவன் இதே பணித்திட்டத்தினை வெளிப்படுத்தினார். மேலும் அவரை ஃபெலிக்ஸ் இருக்கும் இடம் நோக்கி வழிநடத்தினார். ஜான் இவரை தேடி வந்தார். இருவரும் இறைமையில் கலந்தார்கள். தனக்கு இறைவன் வெளிப்படுத்தியதை அவரிடம் கூறிய ஜான், புதிய சபை அமைப்போம் என்றார். அப்போது ஃபெலிக்ஸிற்கு வயது எழுபது. இரண்டு பேரும் மூன்று நாட்கள் ஜெபித்தார்கள். பாரிஸின் ஆயரின் கடிதம் பெற்று ரோமைக்கு சென்றார்கள். பாசமுடன் வரவேற்ற திருத்தந்தை ஆயரின் கடிதத்தை வாசித்தார், ஜெபித்தார். ஜெபத்தில் அவரும் இறை வெளிப்பாடு உணர்ந்தார். புதிய சபைக்கு அனுமதி அளித்தார். மூவொரு இறைவன் சபை ஆரம்பமானது. இச்சபையானது நாற்பது ஆண்டுகளில் ஆறுநூறு மடங்களை கொண்டதாக வளர்ந்தது. எண்ணற்ற கிறிஸ்தவ கைதிகளின் வாழ்வில் ஒளியேற்றியது. சபையின் தலைவராக இருந்த மேத்தா ஜான் சர்ஃப்ராய்ட் மடத்தை தமது தாய் மடமாக மாற்றினார். ஃபெலிக்ஸ் ஆயிரத்தி இருநூத்தி பனிரெண்டு நவம்பர் நான்கு அன்று இறந்தார். திருத்தந்தை நான்காம் அர்பன் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி இரண்டு மே முதல் முதல் தேதி புனிதர் பட்டம் வழங்கினார். காலப்போக்கில் இவருடைய வழிபாடு மங்கி போனதால் மீண்டும் திருத்தந்தை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று ஃபெலிக்ஸின் புனித நிலையை உறுதிப்படுத்தினார். அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்ளும் நல்லவர் அனைவருக்கும் வயது ஒரு தடையல்ல. வலுவா நகர் புனித ஃபெலிக்ஸே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.